Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாமை அரிசியில் வந்து கொழுக்கட்டை. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. ஒரு டம்ளர் பக்கமாக சாமை அரிசிங்க ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஊற வச்சுட்டேன். நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு வச்சிடலாம். அப்படியே செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு லேசாக செவக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், கடலப்பருப்பு உளுந்தம்பருப்புலாம் நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் 2, கருவேப்பிலை, வரமிளகாய். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். வெங்காயத்துக்கு மட்டும் அளவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
வெங்காயம் பாருங்கள் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து மெஷர் பண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் சாமை அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் வந்து ஒரு 2.5 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டதுன்னா 3 கூட ஊற்றிக்கலாங்க. அதனால் ஒன்றும் தப்பில்லை. நம்ம ஏற்கனவே அரிசி வந்து ஒரு 5 மணி நேரம் பக்கமாக ஊறி இருக்குதுங்க. அதனால் இந்தளவுக்கு தண்ணி நமக்கு போதுமானதாக இருக்கும்.
தேங்காய் பூ சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. தண்ணி ஃபஸ்ட்டு கொதிக்கட்டும். உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சுத்தமாக கம்மி பண்ணிக்கோங்க ஃப்ளேமை. இப்போ நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கிற சாமை அரிசி உள்ளே போட்டுக்கலாம். தண்ணி சுத்தமாக வடிச்சிருங்க. இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நம்ம வந்து வந்துடும். அப்போ நம்ம பார்த்துக்கலாம். லோ ஃப்ளேம் பண்ணியாச்சு. இதை மூடி வச்சிடலாம்.
இப்போ சரியாக 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் அதையும் சேர்த்திட்டு பொடி பொடியாக கட் பண்ண மல்லி இலை அதையும் தூவிட்டு ஃப்ளேமை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த சூட்லேயே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை கிளறிடலாம்.
இதுலேயே சாமை அரிசி வந்து நமக்கு முக்கால்வாசி வெந்து வந்துருங்க. நம்ம வந்து கொழுக்கட்டை வேக வைக்கும்போது ஒரு 5 to 8 நிமிஷம் வச்சோன்னாவே நமக்கு போதுமானதாக இருக்கும்.
கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இதை நம்ம கொழுக்கட்டைகளை நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ ரொம்ப சூடாக இருக்குது, ஆறட்டுங்க.
இனி வந்து நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. உருண்டையாவோ இல்லை நம்ம கொழுக்கட்டை ஷேப்புக்கோ எது நமக்கு பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து பிடிச்சிக்கலாங்க. அரிசி கொழுக்கட்டைக்கு நம்ம செய்கிற மாதிரி அரிசி ஊற வச்சு அரைச்சி அந்த மெத்தடில் கூட இந்த சாமை கொழுக்கட்டை செய்யலாம். இல்லை வறுத்து பொடிச்சும் நம்ம வந்து செய்யலாங்க. அந்த ரெண்டு மெத்தடு வர இப்போ நம்ம பார்த்த மெத்தடு வந்து ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து 4 to 5 மணி நேரம் ஊற வைக்கிறதுனால இது சாமை அரிசியாகவும் இருக்கிறதுனால வேகறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காதுங்க. 10 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு முக்கால்வாசி வெந்து வந்துடும். அதனால் அந்த ரெண்டு மெத்தடோட நம்ம பார்த்த இந்த மெத்தட் வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும், செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அரைச்சி செஞ்சால் தான் பிடிக்கும் அப்படின்னா அந்த மெத்தடை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அதோடைய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டை வந்து வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வைங்க. வச்சு ஒரு 5 to 8 நிமிஷம் மட்டும் நமக்கு வெந்ததுன்னா போதுமானதாக இருக்குங்க. நம்ம எடுத்த ஒரு டம்ளர் சாமை அரிசிக்கு கிட்டத்தட்ட 40 கொழுக்கட்டை மீடியம் சைஸில் நமக்கு வந்து கிடைக்குங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட 8 நிமிஷமே ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ஒரு ஃபோர்க்கோ இல்லை குச்சியோ வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒட்டாமல் வந்துருச்சுனாவே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இனி நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதாக. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப குறைவான டைம் தான் நமக்கு எடுத்துக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.